ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, கௌரவர்களின் கர்வத்தை அழித்த கலப்பை. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒரு நிகழ்வு. ஒரு முறை கிருஷ்ணரின் மகனான சாம்பன் துரியோதனனின் மகளான இலக்ஷ்மணாவை மணக்க விரும்பி சுயம்வர சபையிலிருந்து அவளை கடத்திச் சென்றான். அதனைத் தொடர்ந்து நிகழ்ந்த போரில் கௌரவர்கள் சாம்பனை கைது செய்து ஹஸ்தினாபுரத்தின் சிறையில் அடைத்தனர். இதற்கு பழிவாங்கும் விதமாக யாதவர்கள் கௌரவர்களை எதிர்த்து போரிட தயாராயினர். போரை தவிர்க்க விரும்பிய பலராமர் கௌரவர்களிடமிருந்து சாம்பனை மீட்பதற்காக ஹஸ்தினாபுரம் சென்றார். பலராமர் கௌரவர்களிடம் கூறினார், சாம்பனை விடுதலை செய்யுங்கள், இல்லையேல் நீங்கள் போரை சந்திக்க வேண்டியிருக்கும். பலராமரின் கட்டளையை கேட்டு கௌரவர்கள் கொதித்து போயினர். அவர்கள் கர்வத்துடன் யாதவர்களை தாழ்த்தி பேசியது மட்டுமின்றி கிருஷ்ண பலராமரை பற்றியும் அவதூறு கூறினர். பலராமர் கௌரவர்களை மிரட்டினார். சாம்பனை விடுதலை செய்யாவிடில் எனது சக்தி வாய்ந்த கலப்பையை கொண்டு ஹஸ்தினாபுரத்தை கங்கையில் மூழ்கடித்து விடுவேன். இவ்வாறு பலராமர் கூறியதும் பலராமரின் சக்தியை கண்ட கௌரவர்கள் சாம்பனை விடுவித்து துரியோதனனின் மகனான லக்ஷ்மணாவுடன் சேர்த்து வைத்தனர். கருத்து: செல்வச் செருக்கினால் மதிமயங்கிய அயோக்கியர்கள் இயல்பான அமைதியை விரும்புவதில்லை. விலங்குகள் எவ்வாறு தடியை கொண்டு தண்டிக்கப்படுகின்றனவோ அவ்வாறே அந்த அயோக்கியர்களையும் தண்டனையின் மூலமாகவே அடக்கியாக வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 68வது அத்தியாயம் பதம் 31. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.